பாவம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, அவரோட right hand mister Nagendra heart அட்டாக்ல இறந்து போயிட்டாராம். நாகேந்திரா சீமானுக்காக சீமானை எதிர்க்கிறவங்கள சிறப்பாக மிரட்டுறவர்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
சென்னை விட்டு இரவோட இரவா பெங்களூர் போயிடுங்க, இல்லாட்டி நாங்கள் தூக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டதுக்கு தான் இயக்குனர் சேரன் அவர்கள் மேலே தூக்கி பழியை போட்டுட்டு பதினாலு வருஷமா ஒரு பொய்யை சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இடது கை வலது கை அப்படின்னு ஒரு ஒரு கையாக அவங்கள விட்டு போயிட்டே இருக்குது. vijayalakshmiயோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் சந்தோஷமா இருக்கேன், அந்த கேஸில் யாராலையும் என்னை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு ஜாலியாக விழுந்து விழுந்து சிரிச்சு சிரிச்சு ரொம்ப சந்தோஷமாக சுற்றிட்டு இருந்தார் seeman. பாவம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இன்னைக்கு அவரோட right hand mister Nagendra heart அட்டாக்ல இறந்து போயிட்டாராம். நாகேந்திரா அவர்கள் இறந்ததுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நான் இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாகேந்திரா யார் அப்படின்றது என்னோட கம்ப்ளைண்ட் படிச்சவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாகேந்திரா சீமானுக்காக சீமானை எதிர்க்கிறவங்கள சிறப்பாக மிரட்டுறவர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு ஃபோன் போட்டு மரியாதையாக நீங்களும் உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் சென்னை விட்டு இரவோட இரவா பெங்களூர் போயிடுங்க, இல்லாட்டி நாங்கள் தூக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டதுக்கு தான் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அந்த உண்மையை எங்கேயுமே சொல்லாமல் மறைச்சிட்டு இயக்குனர் சேரன் அவர்கள் மேலே தூக்கி பழியை போட்டுட்டு இயக்குனர் சேரன் அவர்கள் தூண்டி விட்டு தான் வந்து vijayalakshmi ஒரு பொய்யான வழக்கை எங்கள் அண்ணன் மேலே போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பதினாலு வருஷமாக ஒரு பொய்யை சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் seeman அவர்களே என்னாச்சு, இடது கை வலது கை அப்படின்னு ஒரு ஒரு கையாக உங்களை விட்டு போயிட்டே இருக்குது. vijayalakshmiக்கு நான் பண்ணது தப்பு அப்படின்னு நீங்கள் உணர வரைக்கும் இப்படி பல இழப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. பார்த்து நடந்துக்கோங்க. என்னமோ எனக்கு காட்டுறதுக்கு நீங்கள் விழுந்து விழுந்து சுவிட்சு பண்ணுறீங்க இல்லையா, அப்போ பின்னாடி எப்படி ரொம்ப அழுகியும் கண்ணீருமா ஏதோ ஆகுது. அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.